இங்க வந்து ஒரு வீட்ல காட்டுறாங்க. அங்க ஒரு விதவை பொண்ணு இருக்கா. அதே வீட்ல அங்க ஒரு வேலைக்காரி வந்து அந்த வீட்டு ஓனரோட செயினை வந்து ஆட்டையை போட்டுட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கா. இந்த பொண்ணு மேல 2 பேரும் ஒரே நேரத்துல மோதிக்கிறாங்க. அப்ப அங்க ஒரு கிழவி இருக்கு. அதோட காலடியில அந்த செயின் போய் விழுந்துருது. வேலைக்காரிக்கு ரொம்பவே பயமாயிடுது. ஐயோ இதை மட்டும் பார்த்தாங்க அப்படின்னா நான் மாட்டிப்பனே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, பாட்டி உங்க காலுக்கு கீழே ஒரு நகை இருக்கு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே இது வந்து தன்னோட மருமகளோட நகையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு மருமகள்கிட்ட வந்து அதை கொடுத்துட்டு அவளை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. இப்படி தான் நீ பொறுப்பு இல்லாம நகையை கண்ட இடத்துல வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அதை எடுத்து கொடுத்து அந்த பொண்ணுக்கும் thanks சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பொண்ணு யாருக்குமே தெரியாம அவளோட ஃப்ரெண்டை பாக்கிறதுக்கு வெளில போறதுக்கு பிளான் போட்டிருப்பா. இவ விதவைங்கிறதுனால இவளை வீட்டை விட்டு வெளில அனுப்ப மாட்டாங்க. அதனால ஒரு துணி மூலமா கீழே இறங்கி ஓடி போயிடுறா. இதை வந்து ரோட்ல பாத்துட்டு இருந்த ஒருத்தவன் அது வழியா மேல ஏறி அந்த வீட்டுல வந்து திருடத்துக்கு போறான். அப்ப அந்த வீட்டு ஓனர் அம்மா பார்த்து இவனை தடுக்க போகும்போது கத்தியை வச்சு இவன் மாட்டிட்டு இருக்கான். உடனே அவங்க கையில கீறிட்டு அவன் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடுறான். இவங்க பயத்துல கத்துறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? கீழே ஃபுல் லிங்க் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. பாய்.